Hi viewers, இன்றைக்கி நாங்கள் எங்கே வந்திருக்கோம்டா, குஞ்சர் கடை இமியான ஈஸ்ட்டுக்கு வந்திருக்கோம். இன்றைக்கி வந்து என்ன பார்க்க போகிறோம்டா, பி காய்ஸில் வந்து உடுப்புகள் வந்து போட்டிருக்கீங்க. மெகா மெகா ஆஃபர் வந்து போய்க்கொண்டிருக்குது. என்னென்ன உடுப்புகள் என்ன மாதிரி விலைன்னு சொல்லி பார்ப்போம் வாங்கோ. அதோட வந்து புதுசாக யூடியூப் சேனலுக்கு வருகை வந்திருந்தீங்கன்னா மறக்காமல் முதல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அதோட வந்து பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிங்க. இப்போ காணொலிக்குள்ள போவோம் வாங்கோ. இது பி காய்ஸ். இப்போ வந்து முன்னுக்கு எல்லாம் என்ட்ரன்ஸில் வந்து நிறைய உடுப்புகள் வந்து உள்ள வெளி உள்ள வெளியிலையும் உள்ளேயும் வந்து போட்டிருக்கிறேன். இதில் வந்து பார்த்தோம்னால் டிஷர்ட் இருக்குது. இந்த டிஷர்ட் வந்து மீடியம் சைஸ்லேருந்து ஃபோர் எக்ஸ்எல் மட்டும் இருக்குது மக்களே. இதில் வந்து பார்த்தோம்னால் இந்த எந்த இதில் வந்து எந்த டிஷர்ட் எடுத்தாலும் ரெண்டாயிரத்தி அஞ்சூறு. ஷர்ட்டும் அதே ப்ரைஸ் தான். பாருங்க, இதில் வந்து நல்ல அழகழகான டிஷர்ட், இந்தியன் டிஷர்ட்டுகள் மக்களே. பாருங்க, ரெட் கலரில் இருக்குது, ஒரு ஒரு கிரீன், ப்ளூ. இது வந்து இது ஷர்ட்டுகள், நல்ல மாடல் ஷர்ட்டுகள் இருக்குது. பாக்ஸ் இதில் வந்து நல்ல பஞ்சு, இந்த மழைக்கு வந்து குளிருக்கு நல்ல அது தாக்கு பிடிக்கக்கூடிய மாதிரியான உடுப்பு ஷர்ட்டுகள். இதில் வந்து எந்த ஷர்ட் எடுத்தாலுமே ரெண்டாயிரத்தி அஞ்சூறு டிஷர்ட். அப்புறம் இந்தியாவில் வந்து பார்த்தோம்னால் இது வந்து ஆயிரத்தி அஞ்சூறுரூவா. இதில் வந்து போட்டிருக்க டிஷர்ட்டுகள் வந்து ஆயிரத்தி அஞ்சூறுரூவா. பாருங்க, ப்ளூ ப்ளூ கலர் பாருங்க, இவ்வளோ டிஷர்ட்டுகளும் வந்து ஆயிரத்தி அஞ்சூறுரூவா. அடுத்து இதில் வந்து தொங்க விட்டுருக்க டிஷர்ட்டுகள் வந்து ரெண்டாயிரத்தி அஞ்சூறுரூவா. பாருங்க. அடுத்து இங்காலையும் அப்படியே தொங்க விட்டுருக்கணும் பாருங்க, ரெண்டு சைட்லையும் வந்து தொங்க விட்டுருக்கணும். இந்த இது வந்து இந்தியன் டிஷர்ட்டுகள், நல்ல துணி, நல்ல தரமான துணிகள் வந்து தடிப்பு கூடின துணிகள். இந்த டிஷர்ட் எல்லாம் உங்களுக்கு ரெண்டாயிரத்தி அஞ்சூறுவாக்கு தெரியும். இப்போ நாங்கள் உள்ளே போய் பார்ப்போம் வாங்க. இதில் பாருங்க, இவர் தான் கடை போஸ். இதில் வந்து பார்த்தோம், இங்கால வந்து பார்த்தோம் என்றால் மகளே, இந்த டிஷர்ட் எல்லாம் ரெண்டாயிரத்தி அஞ்சூறுரூவா. இதில் இருக்கிற டிஷர்ட் எல்லாமே ரெண்டாயிரத்தி அஞ்சூறு. பாருங்க, நல்ல தரமான நியூ மாடல் டிஷர்ட்டுகள் இப்போ கிறிஸ்மஸுக்காண்டி இயர் ரெண்டுக்காண்டி வந்திருக்குது. இது வந்து குளர் வச்ச டிஷர்ட். இது வட்டக்கழுத்து பீக்கட் வட்டக்கழுத்து டிஷர்ட்டுகள். இதுவும் வட்டக்கழுத்து டிஷர்ட் தான் பாருங்க.
இதில் பார்த்தோம்னா இதில் டிஸ்பிளே மேலே தூக்கி இருக்கணும். இதில் வந்து இதில் போட்டிருக்க டிஷர்ட்டுகளும் வந்து ரெண்டாயிரத்தி அஞ்சூறுரூவா. இதில் இருக்கிற டிஷர்ட் ரெண்டாயிரத்தி அஞ்சூறு. டெனிம் ஜீன்ஸ் வந்து வந்து மூவாயிரத்தி அஞ்சூறுவாக்கு ஆஃபரில் கொடு கொடுத்து கொண்டிருக்கார். கிறிஸ்மஸ் மருது கடை ஃபர்ஸ்ட் அனிவர்சரிக்காண்டி இப்போ இந்த ஆஃபர் போய் கொண்டிருக்குது. இதில் இருக்க டீ ஜீன்ஸுகள் இருக்குது, டெனிம் ஜீன்ஸுகள் உலகம் வந்து மூவாயிரத்தி அஞ்சூறுரூவா. இருபத்தெட்டு சைஸில் இருந்து முப்பத்தாறு சைஸ் மட்டும் இருக்குது மக்களே. இந்த ஷர்ட்டுகள் பாருங்க, தரமான ஷர்ட்டுகள் ஒரு ஒரு கலரில் இருக்குது. இங்காலையும் பாருங்க பாருங்க இங்கால டிஷர்ட்டுகள் கீழுக்கு, இங்கால கீழுக்கெல்லாம் ஷர்ட்டுகள் நல்ல தரமான துணி. இங்கே பாருங்க புது மாடல் துணிகள், எக்கச்சக்கமான ஷர்ட்டுகள் இருக்குது. பாய்ஸுக்குரிய செலெக்ஷன் நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா நேரில் வந்து பார்த்தீங்கன்னா அள்ளி கொண்டு செல்லலாம். இதெல்லாம் வட்டக்கழுத்து டிஷர்ட். இது வந்து நாற்பத்தி ரெண்டு சைஸ், நாற்பத்தி ரெண்டு எக்ஸ்எல், எக்ஸ்எல் என்னென்ன எக்ஸ்எல் சைஸ்.
ம் ஆ two X L three X L four X L.
கீழுக்கும் நீட்டு கை T-shirt full full size, ஏன் ஃபுல் கை டிஷர்ட். இங்கே அழகு ஷர்ட்டுகள் இருக்குது. கீழுக்கும் ஷர்ட்.
வந்து போலோ பிராண்ட்னு சொல்லி
என்ன இதை பாருங்க மக்களே, இது வந்து போலோ பிராண்டட் ஷர்ட் பாருங்க. இதில் அடிச்சிருக்குது
எல்லாம் சாஃப்ட் மெட்டீரியல்.
சாஃப்ட் மெட்டீரியல் என்ன என்ன பாருங்க.
இந்த ஒரிஜினல் டெனிம்.
ஆ இதில் இருக்கிறது வந்து இந்தியன் வந்து ஒரிஜினல் டெனிம் ஸ்லிம் ஃபிட் பாருங்க மக்களே. இதில் வந்து ஸ்லிம் ஃபிட்டான ஜீன்ஸ் இருக்குது. இதில் வந்து நீங்கள் ரெண்டு மேலே எடுத்தீங்க, ரெண்டு எடுத்தாலே டிஸ்கவுண்ட் போடுவார் ஆஃபர்.
இதில் இருக்கிற ஜீன்ஸ் வந்து பஹி ஜீன்ஸ் வந்து மாடல். இது வந்து உங்களுக்கு மூவாயிரத்தி அஞ்சூறுரூவா போடுவார் அண்ணா. எல்லா கலர்லையும் இருக்குதுண்ணே. Light blue, dark blue, black, green colour, எல்லா கலர்லையும் இருக்குது மக்களே.
எல்லாம் இருக்கு.
இப்போ என்ன மாதிரின்னு சொல்லி உங்களுக்கு காட்டுறேன். இப்போ உங்களுக்கு ஜீன்ஸ் அண்ணா காட்ட போகிறார். பஹி ஜீன்ஸ் என்ன மாதிரின்னு சொல்லி.
இது பின்ன பொக்கெட் வரும்.
எத்தனை பாக்கெட் அண்ணா? கீழையும் வருதா பாக்கெட்?
ஆ, கேரளா கட்டுன்னு சொல்லி கேரளா மாடலில் இப்படி வரும்.
கேரளா கட்டுண்டு கேரளா மாடல் பாருங்க மக்களே, கீழையும் பாக்கெட் வருது.
சைட் பாக்கெட் வரும்.
இதுக்கு வந்து சைட் பாக்கெட் இல்லை, சைட்டில் வருது என்ன பாக்கெட். மேலுக்கும் இருக்குது.
ஆ, வந்து கேரளா டபுள் பையன்னு சொல்கிறது.
டபுள் பாய்.
இது நாலு பாக்கெட் வரும் சைட் பாக்கெட்.
இது வந்து சைட்டுக்கு வந்து நாலு கரைக்கு வந்து நாலு பாக்கெட் வரும். மேலுக்கும் ரெண்டு வருது என்னண்ணா?
ஓ, மேலும் ரெண்டு வரும்.
பின் பைக் பைக் சைட்லையும் ரெண்டு வருது.
ஆ,
ஓகே. இது இது வந்து கேரளா கட்.
லைன் வந்தாங்க. அதில் நல்ல கலர்ஸ் இருக்குது. எல்லாத்துலேயும் எல்லா டிசைன்லேயுமே அஞ்சு கலர் செட்டு கிட்ட இருக்குது.
ஆ,
இது கேரளாவில் பெரல் ஃபிட்டுன்னு சொல்கிறது.
கேரளாவில் பெரல் barrel fit cutting barrel ஃபிட்டாக இருக்குது.
பரல் பரல் ஃபிட்டுன்னு சொல்லி இந்த கட்டிங் பெரல் fit ஆகுது.
இப்போ நாங்கள் ஷர்ட் ஐட்டம் என்னென்ன மாதிரின்னு சொல்லி, என்ன மாடல் என்ன மாதிரின்னு சொல்லி பார்ப்போம் வாங்க.
இது கேரளா கட்டுன்னு சொல்லி இதான் இப்போ ரெண்டிங்கில் போகுது கேரளா இருக்கு.
இது வந்து கேரளா கட்,
இதுலேயே ஒரு நாலு கலர்ஸில் இருக்குது.
நாலு கிளாஸ்.
ஆ, இது இருக்குங்க.
இதுவும் கேரளா கட் தான், நாலு கிளாஸ்.
ஆ, இதில் அதில் நாலு கலர்ஸில் இருக்குது.
பாருங்க, நாலு கலரில் வருது மக்களே.
இதுவும் அப்படிதான் கேரளா மாடலில். இப்போ கேரளா இப்போ ரெண்டிங் பழையபடியே கேரளா ரெண்டிங்.
இதுவும் கேரளா மாடல், ட்ரெண்டிங். கேரளா தான் ட்ரெண்டிங்.
அதுலேயும் ஒரு மூணு கலர் கிட்ட இருக்குது.
ஆ பாருங்க, நாவல் கலர் உண்டு, லைட் ப்ளூ.
இது ஒரு ஞாபகம் உண்டு. லைட் ப்ளூ ஒன்று.
ஓகே. இது வந்து என்னென்னா லைன்
இது லைன்ஸு கேரளா கலர் லைன் வரும். முன்னுக்கு பிரிண்ட் வரும், பின்னுக்கு பிளேனாக.
பிளைனாக வரும்.
இது ரெண்டு கலர்ஸ்.
இதுவும் அதே மாதிரி தான். இந்த இது வந்து இதில் வந்து இது வந்து பிக் சைஸ் ஷர்ட் வந்து பார்க்க போகிறோம். கேரளான்ட்டு இந்தியன்ட்டு இந்தியன்ட்டு
இது பேக் பிரிண்ட் அடிச்சு வரும். பிக் சைஸில் இருக்குது.
பேக் பிரிண்ட்.
X L, two X L, three X L இருக்குது.
ம்
அது பிளெயினாகவும் இருக்குது. இதில் இருக்கிற கலர்ஸ் ஃபுல்லாகவே இது two X L, three X L, four X L வரும். பிளெயினாக வரும்.
பிளெயினா two X L, three X L, four X L.
இந்த பெரிய ஆள் கூடுதலாக பிளெயினாக தான் விரும்புறது.
ஓ ஓ ஓம்
இது லெனனில் பிளேன் ஷர்ட் இருக்குது. linen linen material.
Plain shirt, Linen material,
ம், அதுலேயும் ஒரு நாலு கலர் கிட்டே இருக்குது.
நாலு கலரில் வருது என்னென்ன.
ஆ, இந்த நாலு கலர்ஸில்
நாலு கலர்ஸ். இப்போ மக்களே நாங்கள் ஷோர்ட்ஸ் பார்க்க போகிறோம். என்ன மாடல் ஷோர்ட்ஸ்ன்னு சொல்லி என்ன ப்ரைஸ்ன்னு பார்ப்போம்.
இது பிளேனாக இப்படி மாடலில் ஒன்று இருக்குது.
இந்த மாடல் என்ன ப்ரைஸ் என்ன? இந்த மாடல் ரெண்டாயிரம் ரூபா.
ரெண்டாயிரம் தான் எல்லாம் எல்லாமே ரெண்டாயிரம். ஷோர்ட்ஸ் எல்லாமே ரெண்டாயிரம். இது மேலே பெல்ட் கட்டுற மாடலில் இருக்குது.
ரெண்டாயிரம் ஷோர்ட்ஸ். பெல்ட் கட்டுற மாடல்
எல்லாத்துலேயும் கலர் செட் இருக்குது. எல்லாத்துலேயும் இருபத்தெட்டுலேருந்து முப்பத்தாறு மட்டும் வரும்.
கலர்ஸ். ஓ
இது இப்படி ஒரு கலரில் இருக்குது. பெக் வந்தது.
ஓ வணக்கம் அண்ணா.
வணக்கம்.
என்னதுக்காண்டி இந்த ஆஃபர் கொடுத்து கொண்டிருக்கிறீங்க?
இது வந்து எங்களோட கடை திறந்து இப்போ வர இருபதாம் தேதி, பன்னெண்டாம் மாதம் இருபதாம் தேதி முதல் ஆனிவர்சரி.
ஓ ஓ
அதோட கிறிஸ்மஸ் இருபத்தஞ்சாம் தேதி ரெண்டையும் முன்னிட்டு தான் இந்த ஆஃபர் வந்து போட்டிருக்கோம். சொன்னால் டெனிம் ஜீன்ஸ் எந்த ஜீன்ஸ் எடுத்தாலுமே, பையாக இருக்கட்டும் ஸ்லிமிட்டாக இருக்கட்டும், எதை எடுத்தாலுமே மூவாயிரத்தி அஞ்சூறு. அதே மாதிரி டிஷர்ட்டில் T shirt shirt full sleeve எல்லாம் எதை எடுத்தாலுமே ரெண்டாயிரத்தி அஞ்சூறு. சைஸ் எல்லாத்துலேயுமே இருக்குது. டிஷர்ட்டில் வந்து மீடியத்துலேருந்து டூ எக்ஸ்எல் மட்டும் இருக்குது. அதே மாதிரி டெனிம் ஐட்டங்களில் இருபத்தெட்டுலேருந்து முப்பத்தாறு மட்டும் இருக்கும். என்ன சொன்னால் இந்த ஆஃபரில் இருக்கு. இப்போ வர கஸ்டமர் இருக்குன்னு அதில் பத்தாயிரத்து மேலே பர்ச்சேஸ் பண்ணுறவங்களுக்கு முதல் பத்து பேருக்கு நாங்கள் ஐயாயிரம் உரிமையான ஒரு உடுப்பு ஒரு வவுச்சர் மாதிரி கொடுக்க போகிறோம். அது எங்களை இருபதாம் தேதி முதல்ல அனிவர்சரிக்காண்டி தான் அந்த ஆஃபர். இருபதாம் தேதி வரைக்கும் வர கஸ்டமருக்கு அந்த ஆஃபர் கொடுக்க போகிறோம். இந்த ஆஃபருக்கான வந்து சாமான்கள் வந்துடுது. என்னென்னா வந்து இன்னும் கடையில் சொப்ளையும் போட இல்லை. இப்போ பாசல் உடைச்சுட்டு இருக்கிறோம். எங்கள்கிட்ட கடை ஐடி இருக்குது தானே, பிகாய்ஸ் மென் கலெக்ஷன், அந்த ஐடியை ஃபாலோ பண்ணுங்க. நாங்கள் ஒவ்வொரு நாளும் இன்றையும் போட்டு நாங்கள் வீடியோ நாளை ஒவ்வொரு நாளும் போட்டுன்னு இருப்போம். ஒவ்வொரு கலெக்ஷனாக போட்டுன்னு இருப்போம். வாங்க அதில் பார்த்துட்டு வாங்க.
வீக் ஆயுஸில் வந்து நாங்கள் உடுப்புகள் வந்து மிக ஆஃபரில் வந்து போய் கொண்டிருக்குது. அனிவர்சரி மற்றது வந்து கிறிஸ்துமஸுக்காண்டி கொடுத்து கொண்டிருக்கிறோம். இந்த காலப்பகுதியில் வந்து வேண்டி நீங்கண்டா விலை குறைவாக வந்து வேண்டலாம் மக்களே. இந்த வீக் ஆயுஸ் வந்து எங்கே இருக்குன்னு சொல்லி பார்த்தோம்னால் குஞ்சர் கடை. குஞ்சர் கடை வந்து இமயான் ஈஸ்டில் இருக்குது. இந்த பக்கம் இந்த வீதி வந்து பார்த்தோம்னால் நெல்லடி டவுனுக்கு போகுது. அதே மாதிரி இந்தியாவில் வந்து பார்க்கறது பார்த்தோம்னால் இது வந்து படுத்துற யாழ்ப்பாண ரோட், அதுக்கு இடையில தான் இருக்குது வீக் ஆய்ஸ்ன்னு சொல்லி. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம வந்து பெல் ஐக்கனை கிளிக் பண்ணுங்க. இன்னொரு வீடியோட வந்து சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.